الحمد لله رب العالمين إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فقد قال الله تعالى في كلامه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات فيها لا يضرون عنها حبلا صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم كل معروف صدقه رواه مسلم على الدار ار العالم بكره امر اليوم هي الا من الله تعالى من بيان الخلقات اسندتي عالم في

நலமான கருமங்களை எடுத்து நடத்துமா நமக்கு எல்லாம் இருக்கின்றன அவனுடைய ஏவன்களை வாழ்க்கையில் எடுத்து நடத்திக் கொள்ளுமாறும் எந்த விடயங்களிலும் முழுமையால் நம்மை பாதுகாத்துக் கொள்ளும் Yeah, man. மாதத்தினுடைய கண்ணியங்கள் வாய்ப்புகள் மகத்துவங்கள் இந்த இந்த மக்கள் அலட்சியமாக விளையாட்டாக கணித்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் தெரிந்தாலும் நீங்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்பை விளங்கியால் அதிகமாக நோக்கு நோக்கியினுடைய பொருளை உங்களுக்கு தெரியாத காரணமாக شعبان دے مالد دے حلق کی امام بردو کا قیمت ہیں تو فعو بھی لعمال ان دے دے مالد اللہ تعالی اور آریان دے عمل اللہ پاس دے اور آریان دے عمل اللہ دے تو دی کان بھی کے پڑھ دن رہے اور انہیں دمان مال شعبان دے مالد دے فَوْحِقُوا مَنْ يُرْفَعَ مَنْ يُوَعْنَ سَائِ یہ دے عمل اللہ

மாதம் முழுவதும் நாம் நோன்பு நோக்கி நிறைவேற்றம் என்ற தப்புவாவை நம் வாழ்க்கை நாம் பெற்றுக் கொள்வதற்காக அருமை தோழர்களாக சகாபாக்கள் அவர்களுக்கு பின்வந்த நம்முடைய சலவு சாலைகளான நம் நல்லோர்கள் நம் முன்னோர்கள் அவர்தானுடைய மாண்பை மகத்துவத்தையும் புரிந்து கொண்டதன் காரணமாக ஆறு மாத காலங்களாக அவர்தானே தன்னுடைய வாழ்க்கையை அடைந்து கொள்வதற்காக அல்லாது

நான்கே காலத்தில் இரவு நேரத்தையாக கொள்கைகளை தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதற்காக அல்லாஹ் பக்கமான தன்னை முழுமையான அர்ப்பணிப்பதற்காக அதிகமான அமல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் பரிசுத்தமான அல் குரானோடு இந்த சமூகத்தினரை அவர்கள் ஆர்வமூட்டி அவர்கள் அவர்களை சமூகத்தினரை இறந்த கலந்து குரானோடு ஒட்டி வாழ்கின்ற சமூகமான அவர்களுக்கு சமூக சகாபா சமுதாயத்தினரை அல்லாஹுடைய தூதரவர்கள்

ஒவ்வொரு திங்கரியும் நான் பிறந்த நாள் வியாழக்கிழமை நான் பிறந்த நாள் திங்க கிழமையான கேட்டார் அல்லாஹ் எனக்கு அறிப்புவத்தை தந்த நாள் திங்கை கிழமையான மட்டுமல்ல அன்றைய நாள் இந்த அமல்கள் எல்லாம் உயர்த்தி பார்த்து பிரதேசப்படுங்கள் எல்லாம் பக்கமாக

அதுதான் ஐயாமல் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்களில் இருக்கின்ற மூன்று நோக்குகள் அது ஒவ்வொரு மாதத்திலும் வந்து செல்கிற நிகழ்நாயகம் செல்லலாசு அழைப்பு சென்று சொன்னார்கள் யார் ஒவ்வொரு மாதத்திலும் அந்த மூன்று நோக்குகளை நோற்றுக் கொள்கிறார் துறை பதிமூன்று பதினான்கு மற்றும் பதினைந்து இந்த மூன்று நோக்குகளை நோற்றுக் கொள்ளக்கொள்கின்றவர்களுடைய கடந்த கால பாவங்கள் அனைத்து மன்னிக்கப்படுகின்றன என்று சொன்னார்கள் மிக

பயன்படுத்திக் கொள்ளிசாலிகளாக இருக்க வேண்டும் நோன்பு எப்போது வருகிறது என்றால் புதன் வியாழன் மற்றும் பதினான்காம் இந்த மூன்று நாட்களிலும் பதினான்கு பதினைந்து ஆகிய இணங்களுடைய நோன்புகளா என்னுடைய குறை

பயமில்லாத சூழல் தன்னுடைய வீட்டிலே வாழக்கூடிய ஒரு முதல் அவருக்கு மூன்றாவது கொடுத்த இந்த வாழ்க்கை நோயில்லாத வாழ்க்கை மூன்றாவது நான்காவது விடயம் இந்த மூன்றரை பெற்ற மனித ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழிலில் சாத்தியமான அவர்கள் வேறுபடுகின்றன என்றால்

வறுமை கோட்டில் வாழ்க்கை இருக்கிறார்கள் நாலாந்த வாழக்கூடிய மூன்றாம் தரப்பு வகுப்பினர்கள் வாழ்கிறவர்கள் இந்த மக்களையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் அவர்கள் குடும்ப உறவினர்களாக இருப்பார்கள் வீட்டில் வாழ்கின்ற மல்லாவை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் எங்களோடு ஒன்றாக நாலாண்டு சிரித்து பழைய ஒன்றாக வேலை செய்து ஊழியர்களாக கூட இருப்பார்கள் இவர்களுடைய நிலைமை அறிக்கை கொண்டவர் கொள்ளவர்கள்

ஒ வாழ்கிறார்களே குரோதத்தோடு கோபத்தோடு பேசாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களுடைய பாவங்களை மாட்டார்கள் இதுவரை அவர்கள்

நாளை மனுஷருடைய கஷ்டங்களில் இருந்து தண்ணீர் காவலத்தில் இருந்து மனுஷரு படுகின்ற அவலங்களில் இருந்து இதை பாரு நன்றை அல்ல பாதுகாப்போம் எல்லா நம் ali se早 Marche amt rand rand thumbnails <laughs> allay in kart mutwie vaad naa imhantadi challenge صلى <applause> على سيدنا ربنا مولانا محمد وعلى اله وصحبه الحمد لله حمدا كثيرا كما وصى الله إلهنا لا إله إلا الله له لا شريك له إلى الله يمدده وطلب وأشهد أن سيدنا محمدًا عبد ورسوله سيد البشر صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أطهر الطهر دينا ودرا وصلى عباد الله إياه ورضى الله فإن وإنا اللهم أعلمنا تقوى وعليكم عباد الله أن الله تعالى قد عمركم أمرا عميما فلذا به تقديما فتنى بملائكة المسبحة بقدسه تكريما فقال جل جلاله عظيما إن الله ملائكة يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه وأجيبوا إلى ما دعاكم الله إليه صلى وسلم على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله الأطهار أصحاب الأخيار ورضى الله عن الخلفاء الراشدين وفي الفخر ساداتنا حبيب الصديق رضي الله عنه وعمر بن الخطاب رضي الله عنه عثمان بن عفان رضي الله عنه وعلي بن أبي طالب رضي الله عنه ورضوا عنه وعن سيدة الباطل الأشعر المبشرين وعن التابعين وتبع التابعين لهم بحسان الى يوم الدين ولسلطه الشهيد الكريم السيد الشباب يا سيدنا الحسن والحسين رضي الله عنهما ولزهراء بطل فاطمه بنت رسول الله صلى الله عين في عن حمزه بن عباس رضي الله عنهما ونزواته طاهرات امهات المؤمنين وارض عنا وعن رحمتك يا ارحم الراحمين اللهم اغفر

(قَالَ مَا لَيَعْظُكُمْ عِنْدَكُمْ تَذَكَّرُونَ) اللّهَ الْعَظِيمَ الَّذِي قَالَ ذُكْرُكُمْ وَاشْكُرُهُ وَيَذِبُّ وَيَهْدِيكُمْ وَذِكْرَ اللّهِ أَكْبَرُ اللّهُ يَعْلَمُونَ